அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்போ புத்தாண்டு ராசி பலன் இப்போ பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிங்கிறது சூரிய பகவானுடைய இடம். அது சூரியனோட இடம் என்பதனாலே அவர்கள் எதையும் நேர்மையாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய இடம். சிம்ம ராசிக்காரர்கள் தைரியமானவர்கள். அவர்களுக்கு நேர்மை என்பது ரொம்ப பிடிக்கும். அங்கே மகத்தோட 4 பாதம், பூரத்தோட 4 பாதம், உத்தரத்தோட ஒரு பாதம், மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்குது. இவர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு 3இல் புத்தாண்டு பிறக்குது. சுக்கிரனும் சந்திரனும் 3இல் துலாமில் பிறக்கிறாங்க. ஸோ புத்தாண்டு இவர்களுக்கு 3இல் பிறக்குது. இதன் மூலம் இவர்களுக்கு துணிச்சல், புதியவர்கள் அறிமுகம், கடன் வசூல் ஆகுதல் இதெல்லாம் நல்லா கிடைக்கும். அடுத்து 4இல் குரு. 4இல் குரு என்பது தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். தாயாருக்கு ஆஸ்மா, மூட்டு வலி இந்த பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வாகனத்தில் நமக்கு அடிக்கடி செலவுகள் வரும், அல்லது வாகனத்தில் விபத்து ஏற்படக்கூடிய காலம். அது கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணணும். ஆனால் குரு பெயர்ச்சி ஆகுது 28/10 பெயர்ச்சி ஆகி அவர் 5க்கு வராரு சிம்மராசிக்கு. மிகப்பெரிய யோகம். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியில் ஒரு குரு சிவகாசி, இது குரு 5ல் வரார். பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெறும், நல்லது நடக்கும். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனைகள் தீரும். பலாபலன்களை நிறைய அனுபவிப்பார்கள். கொஞ்சம் என்ன ஜாலியான ஜிம்கான மாதிரி 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கொஞ்சம் சந்தோஷம், கேளிக்கைகளாக இருக்கும். கொஞ்சம் பிஸ்னஸை கவனிக்கணும். பிஸ்னஸை போட்டுட்டு இந்த ஜாலியாக ஷூ சுற்றுறது, கோயிலுக்கு போகிறது, குளத்துக்கு போகிறதுன்னு ஆரம்பிச்சிடுவீங்க, அது தெரியும். ஆனால் அது கொஞ்சம் கவனமாக இருக்க, பிஸ்னஸை விட்டுறக்கூடாது. அடுத்து வந்து கேது, 6இல் கேது. 6இல் கேது வந்து பகைமையை ஏற்படுத்தும். இது மறைமுக எதிரிகளை உண்டாக்கும். நோய் நொடிகள் தெரியாமல் ரகசிய நோய்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டன் டிசீஸ் வரும், நமக்கே தெரியாது அது எந்த நோயின்னு, உள்ளுக்குள்ள அதாட்டு வரும். கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா 12 12 10 9 8, 8இல் செவ்வாய். 8இல் செவ்வாய்னா விபத்து, இரத்த பலி அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். காரை ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாம் செக் பண்ணுங்கள். வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது செக் பண்ணுங்கள். பெட்ரோல் இருக்கா, பிரேக் பிடிக்கா, ஹார்ன் வேலை செய்தா எல்லாம் பாருங்கள். அமைதியாக போங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க. விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய 8இல் ராகு இருக்கா, இது செவ்வாய் இருக்குது, வேண்டாம். ரத்தம் சிந்துரும், சர்ச்சரி வரும். தயவு செய்து கவனமாக வாகனத்தை டீல் பண்ணுங்கள். அடுத்து 12இல் ராகு. 12இல் ராகுங்கிறது ஒரு வித்தியாசமான பொசிஷன்.
12 ராகுன்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அல்லது ஃபாரின் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப லாபம் கிடைக்கும். அயல்நாட்டு வியாபாரம் ரொம்ப செழிப்பாக இருக்கும். 12 ராகு இருந்தால் கொட்டும், நல்லா கொட்டும் பிஸ்னஸ்ஸு 12 ராகு. அது மாதிரி வேற்று மதத்தவர்கள், வேற்று மொழியாளர்கள், வேற்று இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் நல்லா இது பண்ணுவாங்க. என்ன 12 ராகு விரைய செலவுன்னு கொண்டு வந்து நிறையா கொடுக்கும். நிறைய செலவு, துட்டு ரெக்கை கட்டி பறக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துட்டு பறந்துக்கிட்டே இருக்கும். அதாவது செலவுகள் ரொம்ப வரும். ஆனால் வியாபாரம் பிஸ்னஸ் பிச்சு உதறும். ஸோ கொஞ்சம் தொழிலை கவனிக்கணும். ஏன்னா இந்த தடவை 5ல் இருக்கும்போது உங்களுக்கு ஜாலியாக கோயில் போல் ரொம்ப சுற்ற ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் தொழிலையும் நல்லா கவனிங்க. பெண்களை குறிப்பாக எடுத்து பார்த்தோம்னா அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து இந்த பீரியடில் நல்ல திருமணம் நடக்கும். அதனால் லவ் அஃபேர்ஸ் இல்லாமல் அரேஞ்சு மேரேஜுக்கு எஸ் சொன்னீங்கன்னா நல்ல திருமணம் அமையும். மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வியாபாரிகள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சம்பளத்துக்கு வேல்வார்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். புது பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். சினி ஃபீல்டுக்காரங்களுக்கு இழந்த செல்வாக்கு கிடைக்கும். விவசாயிகள் விஸ்வரூபம் எடுப்பாங்க. டாக்குமெண்ட் எல்லாம் எங்கேயாவது கடனுக்கு வச்சுருந்தா அதை திருப்பிடுவாங்க. அமோகமான விளைச்சல் இருக்கும். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.